Bommi Kutty channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நாம் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி தக்காளி ரசம், அடுத்தது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இந்த ரெண்டு தான் செஞ்சேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பில் தக்காளி ரசம் செய்வீங்க. நான் இன்றைக்கி எப்படி செஞ்சேங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் கடுகு, கடுகு உளுந்தம்பருப்பு, அடுத்தது வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்தாச்சு. அடுத்தது கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வத்தல், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் கருவேப்பிலை, மெ மிளகு, ஜீரகம், வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி விதை இதெல்லாம் சேர்த்து திரித்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா கிண்டி கிளறி எடுத்துக்கலாம். நல்லா வாசனை, இது வதக்கும் போது வீடே நல்லா வாசனை கமகமன்னு இருக்கும், ரசம் வாசனை. இதுக்கப்புறமா நான் நாலு சின்ன சின்ன தக்காளி, நாட்டு தக்காளி, அதை மிக்சியில் ஒன்று ரெண்டாக பொடிச்சு வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கைட்டை பிசைஞ்சு விட்னாலும் விட்டு வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு புளி தண்ணீர் தண்ணீர் சேர்த்து லைட்டாக முறக்கோடி வரும்போது ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே ரசம் வந்து நம்ம தளதளா பளபளன்னு கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக முறக்கூடி ஒரு இடத்துல லைட்டாக கொதி வந்தாலே போதும், இல்லை முறையாக கூடி வந்தாலே போதும், நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். ரசம் நிறைய வெரைட்டி செய்யலாம். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கிறது நாட்டு தக்காளியில் கொஞ்சம் தக்காளி ரசம் தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து புளித்தண்ணி ஊற்றுறது எடுக்கலை, எடுக்க மறந்துட்டேன். நான் வேறு வேலையாக செய்ய போயிட்டேன். இப்போ பாருங்கள், தக்காளி ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்துட்ருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எது கூடனாலும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் எது கூடனாலுமே சூப்பராக இருக்கும். நாம் இன்றைக்கி ரசம் கூட தான் செஞ்சிட்ருக்கோம். பாருங்கள், ரெடிமேட் பவுடர் தான் வாங்கி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சமாக முட்டையும் கொஞ்சமாக கடலை மாவும் சேர்த்து பரட்டி வச்சுருந்தேன், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கூட சிக்கனுக்கு. இப்போ நாம் இதை வறுத்துட்ருக்கோம். சூப்பராக வறுபட்டுருச்சு. நீங்கள் இறக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதில் கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டிங்கன்னா கருவேப்பிலையோட வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். சோம்புத்தூள் வேணாலும் நீங்கள் தூவி விட்டுக்கோங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும் சிக்கன் சாப்பிட்றதுக்கு. ஜீரண சக்திக்குமே ரொம்ப நல்லது சோம்புத்தூள்.
எப்போவுமே நாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யும்போது நம்ம வந்து அதை பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் எல்லா பக்கமும் ஈவனாக வேகும். இல்லைனா ஒரு பக்கம் ஹார்டாகவும் ரப்பர் மாதிரியும் ஒரு பக்கம் சாஃப்டாகவும் ஆயிரும். அதனால் நாம் அடிக்கடி அதை பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஈவனாக எல்லா பக்கமும் வெந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் சிக்கன் செஞ்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி பரட்டி விட்டுட்டே இருங்க. நிறைய எண்ணெய் வச்சு நம்ம பொரிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தான் பொரிச்சிட்ருக்கேன். எப்படினாலும் பண்ணலாம், பண்ணுனா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நமக்கு சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிடுச்சு, ரசமும் ரெடி ஆயிடுச்சு. ரசத்துக்கு நம்ம வந்து எப்போவுமே ஆரம்பத்திலே நம்ம உப்பு போடக்கூடாது. ரசத்துக்கு நாம் இறக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம உப்பு போடணும். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போடணும். அப்படின்னா தான் ரசம் கடுத்து போகாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாதம் ரசம் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு தான் சாப்பிட போகிறோம். வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி காம்பினேஷனில் யாருக்கெல்லாம் சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். சிம்பிளான ரசம், அது கூட sixty five chicken chicken sixty five mutton எதுனாலும் சரி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஃபிஷ் ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் நண்பர்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.
Subscribe பண்ணுங்க, பெல் அமுக்குங்க. Thank you all.